நாம் திருக்குறளில் அறுபதாவது அதிகாரம் ஊக்கண ஊக்கமுடைமை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த அதிகாரம் ஒரு சுய முன்னேற்ற நூலுக்கு சமமானது என்பதை நாம் அறிவோம். இதில் ஐநூற்று தொண்ணூற்றி ஒன்பதாவது திருக்குறள், அதாவது இந்த ஊக்கமுடைமை அதிகாரத்தில் ஒன்பதாவது திருக்குறள். பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெரூஉம் புலிதாக் குறின் அப்படி என்பது இந்த திருக்குறள். இந்த குறள் என்ன சொல்லுதுன்னா, மிக பெரிய உருவமுள்ள நீண்ட கொம்புகளை உடைய யானையானது மிகச்சிறிய உருவமுள்ள ஊக்கம் பெற்ற ஒரு புலி யானையை தாக்கினால் அந்த யானை அஞ்சும் என்பது இந்த திருக்குறள். அதாவது யானை உருவத்தில் பெரியது, உருவத்தில் சிறியது புலி. உருவம் இங்கு பொருட்டல்ல, ஊக்கம் பெற்ற புலி என்பதுதான் இங்கு சிறப்பு. ஊக்கம் பெற்ற புலியானது மிகப்பெரிய யானையை தாக்கினால் அந்த யானையானது அஞ்சும் என்பதுதான் திருக்குறள். மீண்டும் திருக்குறள்: பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெரூஉம் புலிதாக் குறின். நன்றி.